இந்த படத்தை நீங்கள் பார்த்தீர்களா? இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தொலைபேசியில் பேசும் இந்த படம் தற்போது சமூக ஊடகங்களில் பெரும் விவாதமாக உள்ளது. பிரபல முதலீட்டாளர் மாரியோ நௌஃபல் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த இந்த படம் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டதல்ல, மாறாக இது ஒரு உண்மையான படம். கவனமாக பார்த்தால் நெதன்யாகு பயன்படுத்தும் தொலைபேசியின் கேமராக்கள் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு மூடப்பட்டிருப்பதை காணலாம். இதன் காரணம் என்ன தெரியுமா? ஈரானின் உளவாளிகள் மற்றும் ஹேக்கர்களை அஞ்சியே நெதன்யாகு தனது தொலைபேசி கேமராக்களை ஸ்டிக்கர் ஒட்டி மறைத்துள்ளார். உலகின் மிக வலுவான சைபர் பாதுகாப்பு அமைப்பு எங்களிடம் உள்ளது என்று கூறும் இஸ்ரேலின் பிரதமர் உளவு அச்சத்தால் இவ்வாறு முன்னெச்சரிக்கை எடுப்பது கவனிக்கத்தக்கது. இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. உலக புகழ்பெற்ற பெகாசஸ் என்ற உளவு மென்பொருளை உருவாக்கிய நாட்டின் தலைவரே தனது சொந்த தொலைபேசியின் கேமராவையே அஞ்சுகிறார். வெளியே பெரிய பெருமை பேசினாலும் இஸ்ரேல் அரசு மற்றும் அந்நாட்டு மக்கள் எவ்வளவு பயத்துடனே வாழ்கிறார்கள் என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. எதிரிகளின் தொடர்பு சாதனங்களை தொலைவிலிருந்தே செயலிழக்கச் செய்யும் திறன் கொண்ட மொசாட் என்ற அமைப்பை கட்டுப்படுத்தும் நபரின் நிலை இப்படியானால் சாதாரண மக்களின் நிலை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. உலகில் அதிக எண்ணிக்கையிலான பங்கர்கள், அதாவது பாம் ஷெல்டர்கள் உள்ள நாடுகளின் பட்டியலை பார்த்தால் அதில் இஸ்ரேலும் இடம்பெறும். எந்த நிமிஷத்திலும் ஏவுகணைகள் விழக்கூடும் என்ற அச்சத்தில் ஒளிந்து கொள்ளவே இவ்வளவு அதிகமான ஷெல்டர்கள் அங்கு கட்டப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் அதிநவீன பாதுகாப்பு அமைப்பான அயன் டோமை கூட செயலிழக்கச் செய்து ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேல் நகரங்களில் விழுந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். தொழில்நுட்ப ரீதியாக எவ்வளவு முன்னேறியதாக கூறினாலும் ஒவ்வொரு நிமிடமும் கடும் அச்சத்துடனே இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர்.